சுகுணா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இந்த தேர்தலை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்க போவதா நீங்க பார்க்கிற விஷயங்கள்லாம் என்ன?
இன்றைய தே இன்றைய தேர்தல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அன்றாடம் வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அது வந்து பெட்ரோல் பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும் அல்லது சமையல் கேஸ் சிலிண்டராக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தீர்மானிக்கும். ஏன்னா வந்து கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாகவே இந்த விலை உயர்வு வந்து ஏறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்பப்போ தேர்தல் வரும்பொழுது அல்லது ஒரு மகளிர் தினம் மாதிரியான திருவிழாக்கள் வரும்போது மட்டுமே இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்து குறைக்கப்படுகிறது அப்படிங்கிறது பெரிய ஃபேக்டராக இருக்கும். இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நடக்கக்கூடிய இந்த தொகுதிகள் நூற்றி ரெண்டு தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிகளையும் நடக்கிறது, புதுச்சேரியில் நடக்கிறது, மற்ற இடங்களில் மிக குறைவான தொகுதிகளில் மட்டும்தான் நடக்குது. இப்போ மதம் அப்படிங்கிறது மதம் சார்ந்த விஷயங்கள் இதில் தீர்மானிக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஹைதராபாத்துடைய பிஜேபி கேண்டிடேட் மாதவி லதா அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. பிரச்சாரம் பண்ணுறப்ப ஏத்தாப்புல ஒரு மசூதி இருக்குது, அது மேலே வில்லும் அம்பும் விடுற மாதிரி அவங்க ஒரு சைகை பண்ணுறாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து மக்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ நாட்டு மக்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. இங்கே வந்து கொரோனாவுக்கு பிறகு இன்னமும் பொருளாதாரம் சரியாகாத மக்கள் இருக்கிறார்கள். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் செய்பவர்கள் வந்து தொழிலாளர்கள் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்கிறார்கள். அன்றாட வாழ்க்கையில் வந்து பணவீக்கம்ங்கிறது அதிகரித்திருக்கிறது, வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வெறுமனே மதத்தை மட்டுமே வைத்து அடிப்படையாக வைத்து ஒரு அரசியலை செய்வது அப்படிங்கிறத மக்கள் பெரிய அளவில் பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். இப்போ பார்த்தோம்
தமிழ்நாட்டுல நாளைக்கு அது வந்து ஒரு பேசு பொருளா இருக்க போறது இல்லை இல்லையா? நாளை மக்கள் வாக்களிப்பதுல மதத்திற்கு ஒரு பங்கு இருக்கும்னு பார்க்கிறேன்.
இல்லை, இப்போ மொத்தம் வந்து இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியும் சேர்த்தோம்னா நான்கு முனை போட்டிகள் இருக்கிறப்ப ஆளும் கட்சியாக பத்தாண்டுகள் ஆளக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக மதம் சார்ந்த விஷயங்களை தான் முன்வைத்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். நேற்று கூட ராமநவமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ராமருடைய நெற்றியில் போய் சூரிய ஒளி படுகிறது, அது பிரதமர் வெளி வெளியிடத்துலேருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா வந்து நேற்று ராமநவமி அப்படிங்கிறத பெரும்பாலான மக்களுக்கு அது ஒரு கான்சியஸ்லேயே இல்லை. சாதாரணமாக ஒரு கார்த்திகை அமாவாசையில் கூட கறி சாப்பிட்றதை தவிர்ப்பார்கள். ஆனால் ராமநவமியில் அப்படியெல்லாம் எங்கேயுமே எந்த மக்களும் பண்ணுற மாதிரி நம்ம பார்க்கல. அப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை மட்டுமே முன்னெடுப்பது, அதாவது பத்தாண்டு காலம் வந்து பிஜேபி மத்தியிலே ஆண்டு இருக்கிறது. மத்தியிலே ஆண்டு இருக்கக்கூடிய பிஜேபி தன்னுடைய ஆட்சியுடைய சாதனைகள் அப்படிங்கிறத சொல்லாமல் எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சுமத்துவது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று பா பார்த்தோம்னா மதத்தையும் கடவுளையும் தூக்கி கொண்டு வருவது அப்படிங்கிறது. இது வந்து தமிழ்நாட்டில் பெருமளவுக்கு செல்லுபடியாவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மூன்றாண்டுகள் திமுகவுடைய ஆட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பத்தாண்டுகள் ஆண்ட பிஜேபி, இன்னொரு பக்கம் நான்கு ஆண்டுகள் வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்து விட்டு கடைசி நேரத்தில் வெளியில் வந்து அதிமுக கூட்டணி. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து மெயினாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணியுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக கூட்டணிங்கிறது ஒரு வலிமையான கூட்டணியாக எல்லா இடங்களும் இருக்கிறத பார்க்குறோம்.
இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், பொதுவாக வந்து கடந்த தேர்தல்களில், அதாவது ஈவன் வந்து ஜெயலலிதா கலைஞர் இருந்த அந்த காலகட்டங்கள் வரைக்குமே பெண்களுடைய வாக்குகள் அதிகமுமே அதிமுகவுக்கு போயிருக்கிறத பார்க்குறோம். எம்ஜிஆர் காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா மேலே ஒரு தனிப்பட்ட அபிமானம் பெண்களுக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய வாக்குகள் அதிகமாக திமுகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் வந்து இரண்டு பெண்கள் வந்து புதுமை பெண் திட்டத்தில் பயனடைகிறாங்க, ஒரு ஒரு மாமியாரும் மருமகளும் வந்து மகளிர் உரிமை தொகையில் பயனடைகிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த தேர்தலில் வந்து இது பெருமளவு எந்த கருத்து கணிப்பிலையும் மெஷர்மெண்ட் பண்ணப்படாத ஒரு விஷயமாகவே இருக்கிறது. இந்த தேர்தலில் திமுகவுக்கு வந்து பெண்களுடைய வாக்குகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து ஆண் வாக்காளர்களோட பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு நிதர்சனத்தையும் கணக்கில் எடுத்து பார்க்குறப்ப அது அதிகமாக திமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்த்தரப்பில் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பெண்களுடைய வாக்குகள் உங்கள் கன்சால்டேட்டாக வரக்கூடிய ஒரு விஷயங்கிறது எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற இரண்டு பெரிய ஒரு ஒரு பிம்பங்கள், ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கிறப்ப அது கன்சால்டேட் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியான ஒரு இமேஜ் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அது இது வரைக்குமே இல்லை. கடந்த மூன்று தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகங்கிறது தோல்வியையே சந்தித்திருக்கிறது. அதுவும் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகங்கிறது தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்னைக்கு அதிமுக ஸ்பிளிட் ஆகி இருக்கிறது. குறிப்பாக சாதி ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் முக்குலத்தோர் வாக்குகளை வந்து நாங்கள் பெறுவோம்னு சொல்லி டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் சொல்லக்கூடிய ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தல தலைமையை, தன்னுடைய ஆளுமையை, தன்னுடைய வெற்றியை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இது இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்போதுமே வந்து அதிமுக வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய அந்த தாய்மார்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்குங்கிறது அதிமுக பெருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம்.
அதை தாண்டி இப்ப சதவிகித அடிப்படையில கடந்த தேர்தல்களில் வாங்கிய வாக்குகளுக்கும் இந்த தேர்தல்களில் ஒவ்வொரு கட்சிக்குமே வித்தியாசம் வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா? இல்ல இந்த தேர்தல் வந்து எப்படி நீங்க அதிமுகவை சொன்னீங்களோ, இப்ப டிடிவிக்கும் முக்கியமான தேர்தல், ஓபிஎஸ்க்கும் முக்கியமான தேர்தலா இருக்கும், ஆளும் கட்சிக்கு திமுகவுக்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு, அவங்க மூன்றாண்டு ஆட்சிக்கான ரிப்போர்ட் கார்டு அவங்களுக்கும் முக்கியமான தேர்தல், பாஜகவிற்கு பத்தாண்டு சாதனை மூன்றாவது முறை வரணும், தமிழ்நாட்டில் அவர்கள் வந்து அவர்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்தணும், இருபத்தி ஆறுல ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு. அப்படிங்கும்போது எல்லாருக்குமே முக்கியமான தேர்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது வாக்கு சதவீத அடிப்படையில யாருக்கான ஒரு பிளஸ் இருக்கும்னு நீங்க பார்க்குறீங்க? பிளஸ் மைனஸ்னு பாத்தீங்கன்னா
இல்லை, தம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பார்த்த பார்த்த வரைக்குமே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளைத்தான் பெற்றிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த தேர்தலெல்லாம் பிஜேபி கூட்டணி அதிகமான வாக்குகளை பெற்றது, பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டு தொகுதிகள் அவங்க வெற்றி பெற்றாங்க. தருமபுரியில் அன்புமணி ராமதாசும் கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் வெற்றி பெற்றாங்க. திமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அப்படி அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தனியாக நிற்கிறது, காங்கிரஸ் தனியாக நிற்கிறது, ஏடிஎம்கே தனியாக நிற்கிறது, பிஜேபி மட்டும்தான் கூட்டணியோடு நிற்கிறதுங்கிறத பார்க்குறோம். அப்படி திமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத அந்த தேர்தலையே இருபத்தி நாலு சதவீத வாக்கு திமுக தனித்து பெற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ திமுக அதிமுக ரெண்டுக்கு தான் வந்து இருபதுக்கு மேலே இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வங்கி இருக்கிறதுங்க பார்க்குறோம். பிஜேபி வந்து க அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலைமை இப்போ இருக்கிறத பார்க்குறோம். அப்போ பா பார்த்தோம்னு சொன்னால் ஏடிஎம்கே பதவியேற்று மூன்றாண்டு காலம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா பதவி ஏற்கிறாங்க, பதினாலு மூன்று ஆண்டுகள் அப்படின்னு இருக்கிறப்ப அதனுடைய அதிருப்தி வாக்குகள் அப்படிங்கிறப்ப அன்னைக்கு சிதறிடுச்சு. ஒரு பக்கம் திமுக வாங்கியது, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வாங்கியது, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி கூட்டணி வாங்கியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட அதே மாதிரி நிலைமை. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக பதவி ஏற்றிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் வருகிறது. மூன்று ஆண்டுகள். இந்த மூன்று ஆண்டுகள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அங்கே ஒரு அதிருப்தி வாக்குகள்ங்கிறது இருக்கும். அப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு அதிருப்தி வாக்குகள் அப்படிங்கிறத இரண்டு மூன்று பக்கம் சிதறுகிறது. ஒரு பக்கம் ஏடிஎம்கே, இன்னொரு பக்கம் பிஜேபி கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி. இப்படி சிதறுகிற பொழுது இது வந்து வந்து இயல்பாகவே வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் அன்னைக்கு இருந்த சூழலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு திமுக காங்கிரஸ் எல்லாம் தனித்தனியாக நின்றார்கள், பிஜேபி மட்டும் தான் கூட்டணியில் இருந்தது. இன்னைக்கு திமுக தான் ஒரு வலிமையான கூட்டணியில் இருக்கிறது, அதிமுக கிட்டத்தட்ட தனியாக இருக்கிறது. தேமுதிகவை தவிர அங்கே வந்து கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியோடு நின்றாலுமே கூட அன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணி வந்து மதிமுக இருந்தது, தேமுதிக இருந்தது, பாமக இருந்தது, தமாக இருந்தது, ஒரு பெரிய கூட்டணி இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் பாமக மட்டும்தான் அதில் இருக்கிறதுலே பெரிய கட்சி. அதை தாண்டி பார்த்தோம்னா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்குகளை வந்து வாங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வாங்குவாங்களா இல்லையாங்கிறது தேர்தல் முடிவுகளில் தான் தெரியும். ஆனால் ஒரு பக்கம் பாமக, இன்னொரு பக்கம் இந்த முக்குலத்தோர் வாக்குகள், அதாவது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், இவங்களுக்கு இடையில கடந்த தேர்தல்களிலே பெரிய முரண்பாடுகள் வந்ததை பார்த்தோம். வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிறதுல வந்து அதற்கு எதிராகத்தான் தொடர்ச்சியாக ஓபிஎஸ் பேசிக் கொண்டு வந்தார், டிடிவி தினகரன் பேசிக் கொண்டு இருந்தாங்கிறப்ப அந்த பெல்ட்ல எல்லாம் வந்து பாமக ஓட்டு பிஜேபிக்கோ அல்லது வந்து அமமுகவுக்கோ அல்லது வந்து ஓபிஎஸ் அணிக்கோ அல்லது வேற தமாகக்கோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் ஆகுமாங்கிறத பார்க்குறோம். தமாகாவை பொறுத்த வரைக்கும் மூன்று தொகுதிகள் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இருக்கலே ரொம்ப சின்ன கட்சியை கூட, ஆனால் அதுக்கு மூன்று தொகுதிகள் கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட இரண்டு தொகுதிகள் வந்து அவங்க வந்து இன்றைக்கே வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பலவீனமான தொகுதி. குறிப்பாக பார்த்தா தூத்துக்குடி, தூத்துக்குடியில் கண்டிப்பாக வந்து கனிமொழி ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து தமாக வந்து அங்கே வந்து ஒரு வெயிட்டான ஒரு கேண்டிடேட்டே கிடையாது. அதே மாதிரி ஈரோடு, ஈரோடு பார்த்தோம்னா ஒரு பக்கம் வந்து திமுக இளைஞரணி சேர்ந்த பிரகாஷ் நிற்கிறாரு, இந்த பக்கம் ஆற்றல் அசோக்குமார் நிற்கிறார். பிஜேபியிலேருந்து நவம்பர் மாதம் அதிமுகவுக்கு போனவர் ஒரு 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 வலிமையானவராக இருக்கார். அவருடைய ஆற்றல்ங்கிற ஒரு என்ஜிஓ நிறைய பணிகளை செய்திருக்கிறது. ஆனால் பார்த்தோம்னா இந்த ரெண்டு பெரிய தலைகளுக்கு இடையில தமாக அங்கே நிற்கிறது. அப்போ மூன்று தொகுதிகளில் ரெண்டு தொகுதி வந்து இப்போ தமாகாவுக்கு இப்போ அவுட் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இருக்கக்கூடிய இப்போ பாமக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து திலகபாமா நிற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து திண்டுக்கல்ல பாமக வந்து வாக்களிப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அங்கே கண்டிப்பாக சிபிஎம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தெரியும் வந்து. அப்போ கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ தென்காசியில் பார்த்தோம்னா ஒரு பக்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி, இன்னொரு பக்கம் பார்த்தா ஜான் பாண்டியன், இரண்டு பேருமே தேவேந்திர குல வேளாளருடைய மிக முக்கியமான தலைவர்கள். இவங்க ரெண்டு பேருமே இந்த வா வாக்குகளை வந்து சிதறடிக்கிறப்ப அது திமுகவுக்கு சாதகமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டுகள் சிதறுவதுங்கிறது ஆளுங்கட்சிக்கு தான் ரொம்ப அதிகமான வாய்ப்புகளுக்கு, அதிகமான தொகுதியில் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பேசுவோம். தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் எதன் அடிப்படையில் நாளை தீர்ப்பளிப்பார்கள்? பரப்புரை ஆறு சதவிகிதம், வேட்பாளர் இருபத்தி ஓரு சதவிகிதம், தேர்தல் வாக்குறுதிகள் முப்பத்து மூன்று சதவிகிதம், கட்சியின் கொள்கை நாற்பது சதவிகிதம்.
சுகுணா, ட்விட்டர் ரிசல்ட் உங்களுடைய நிறைவு கருத்து.
கொள்கை அடிப்படையில் தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். அதான் அந்த அந்த அடிப்படையில் நான் சொன்னேன். நான் முதல்ல நம்ம பேசுகிறப்ப சொன்னது என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இங்கே வந்து மக்கள் வாக்களித்தது அப்படிங்கிறது ஒரு மதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருந்திருக்கிறது. மக்கள் இப்போ கலைஞர் வந்து ஒரு நாத்திகர், ஆனாலுமே வந்து அவர் வந்து நாத்திகருங்கிறதுக்காக அவருக்கு வாக்களிக்காமல் இருந்தது கிடையாது. இல்லை ஜெயலலிதாவுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதுங்கிற அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவங்களுக்கு வாக்களித்தது கிடையாது. மக்களை பொறுத்த வரைக்கும் மதம் என்பதோ கடவுள் என்பதோ அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கையாகவும் வழிபாடாகவும் இருக்கிறதே தவிர, அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த சமூக நீதி, அவங்களுடைய சமூக நலத்திட்டங்கள், கல்வி வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு, இதுதான் தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குமரகுரு சார் சொல்கிறப்ப சொல்கிறார், அந்த மாதிரி வந்து இப்போ சனாதன ஒழிப்புங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாங்களா, எலெக்ஷன் டைமில் பேசுகிறாங்களா, கனிமொழி பேசுகிறாங்களா, இல்லை திருமாவளவன் பேசுகிறாங்கன்னு. ஆனால் மக்களுக்கு தெளிவாகவே தெரியும் வந்து கனிமொழியாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், இவங்களுடைய கொள்கை இதுதான் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். தேர்தலில் பேசாமல் இருக்கிறதுனால மட்டுமே அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு மதத்தை ஆதரிக்கிறார்கள் அல்லது சனாதனத்தை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி கோர்ட்டில் வந்தப்போ கூட நான் நான் வந்து சனாதனத்தை எதிர்ப்பேங்கிறதுல என்றைக்கு நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் வந்து இப்போ மோடியினுடைய குரலை வந்து பா பார்த்தோம்னு சொன்னால், மோடியினுடைய குரல்ங்கிறது இந்துத்துவம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரப்ப அவர் என்னென்ன பேசுகிறாரு, ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறார், எம்ஜிஆரை பற்றி பேசுகிறார், விஜயகாந்தை பற்றி பேசுகிறார், கோல்வால்கரை பற்றியோ ஹெட்கவரை பற்றியோ சாவர்கரை பற்றியோ ராமகோபாலனை பற்றி கூட பேசலை. இன்றைக்கி மத்திய அரசினுடைய பிஜேபி வேட்பாளர் வினோத் செல்வம் ஜெயலலிதா சமாதியில் போய் அஞ்சலி செலுத்தி விட்டு பிரச்சாரத்தை முடிக்கிறார்.